பாலாறு, பொருந்தலாறு, குதிரையாறு அணைகளிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் பத்தாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தொடர்ந்து பெய்து வரும் மழையின் காரணமாக திண்டுக்கல் மாவட்டம் பாலாறு பொருந்தலாறு அணை தனது கொள்ளளவான அறுபத்தைந்து அடியை எட்டிய நிலையில் இன்று முதல் தாடாக்குளம் மற்றும் பழைய ஆயக்கட்டு பாசனத்திற்காக நூற்று இருபது நாட்களுக்கு ஆயிரத்து நானூற்று அறுபத்தி நான்கு மில்லியன் கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் புதச்சு, பாலசமுத்திரம், பெரியம்மாப்பட்டி, தாமரைக்குளம், மானூர், கோரிக்கடவு உள்ளிட்ட கிராமங்களில் உள்ள ஏழாயிரத்து பனிரெண்டு ஏக்கர் பாசனங்கள் பயன்பெறும். அதேபோல் குதிரையாறு அணை தனது கொள்ளளவான எண்பது அடியை எட்டிய நிலையில் இரண்டாயிரத்து எட்நூற்று அறுபத்தி மூன்று ஏக்கர் விவசாய பாசனங்கள் பயன்பெறும் வகையில் தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பழனி சார் ஆட்சியர் கிஷன் குமார் உள்ளிட்ட அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டு அணைகளிலிருந்து தண்ணீரை திறந்து வைத்தனர்.